நாம் வந்து முதல்ல சொன்ன மாதிரி நம்பெருமான் மட்டையடி அவ்வளோ விசேஷமாக நடத்துகிறார். நாம் அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதத்தில் உத்தரத்தன்னைக்கும் போது பார்த்தீங்கன்னா தாயாருக்கு மட்டடி சேவைன்னு சொல்லி நம்பெருமான் வந்து திருக்கோட்ட பிரகாரத்து வழியாக வந்து எப்படிதான் சொன்ன மாதிரி அந்த பல்லக்கில் பெருமாள் திருவாபரணம்லாம் சாத்திட்டு ராஜயோகமாக வந்து தாயாரோட சேர்த்துக்கு வரும்போது நம்மாழ்வார் வந்து மத்தியஸ்தம் பண்ணி வச்சு இந்த மாதிரி என் பக்கத்தில் வந்து உட்காந்துக்குவோன்னு சொல்லி இப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான கஷேத்திரத்தில் பூலோக வைகுண்டம்னு அழைக்கக்கூடிய திவ்யதேசமாகப்பட்ட ஸ்ரீரங்கத்தில் வருஷம் ஃபுல்லாக பெருமாள் திருவிழா அனுபவிச்சுக்கிறார். எப்படி பாருங்கோ, 4000 பொருளுக்கு அதிபதியாக நம்ம சொல்லக்கூடிய விஷயத்துல இந்த 365 நாள் உற்சவங்கள் நடக்கும்போது பங்குனி மாசத்துல உத்தரத்தும் போது தாயாருக்கு அவ்வளோ சேர்த்தி எப்படி பாருங்கோ, எல்லா திவ்யதேசத்துலேயும் பங்குனி உத்தரத்தன்னைக்கு கல்யாண உற்சவம் நடக்கும். ஆனால் நம்பெருமானாருக்கு கல்யாண உற்சவமே கிடையாது. தாயாரும் பெருமாளும் அன்னைக்கு பெருமாள் உறையூருக்கு போய் 3 நாளைக்கு முன்னாடியே உறையூர் நாச்சியாரோட இருந்து அந்த பெருமாள் கேட்கிற கேள்விக்கெல்லாம் தாயார் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பெருமாள் பதில் சொல்றார். ஏன் கண்ணு செவந்திருக்கு அதெல்லாம் நம்ம கேட்டோம் இல்லையா, அதுக்கெல்லாம் பதில் சொன்ன பிறகு உடனே தாயார் நீ நம்மாழ்வார் வந்து மத்தியஸ்தனம் பண்ணி என் பக்கத்துல வந்து உட்கார வை அப்படின்னு பெருமாளை கேட்கும்போது பெருமாள் என்ன செஞ்சிருக்கார், தான் கொடுத்த தான் சாத்தின்ற மாலையை தாயார் சாத்திக்கிறார். அதுதான் அங்க ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். எல்லா திவ்யதேசத்துலயும் பெருமாளுக்கும் தாயாருக்கும் மாலைகள் இருக்கும். ஆனா நீங்க ஸ்ரீரங்கத்தை போய் பாருங்க, பங்குனி உத்திரத்தன்னைக்கு பெருமாள் சாத்தின்ற மாலையை தாயார் சாத்திப்பா. பெருமாள் ஏகாந்தமா ஏழ்வார். ஏழி பங்குனி உத்திர மண்டபத்துல பெருமாளுக்கு விடிய விடிய அன்னைக்கு சேவையாகும் சேத்தி. அந்த சேத்தி ஆகப்பட்டது பெருமாளுக்கு பார்க்கணுமே நீங்க, அந்த அரையர்களோட அபிநயத்தோட அந்த சேவை ஆகும்போது எவ்வளவு அழகா பாருங்கோ. திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், திருக்கமும் பொன்னாழி கண்டேன், புரிசங்கத்தை கண்டேன். அதாவது அப்படிப்பட்ட ஒரு பாசுரமாகப்பட்டது. அந்த பெருமாளும் தாயாரும் அப்படியே பக்கத்துல அணைச்சண்ட மாதிரி அந்த சேத்தியும் போது அந்த ஸ்ரீரங்கத்துல இங்க பங்குனி உத்திரம் நம்பெருமான் சேத்திக்கு எல்லா லட்சோதிபத லட்சம் நீங்கள் வந்து சேவிப்பா. அப்படிப்பட்ட ஒரு சேத்தி ஆகப்பட்டது. அவ்வளோ வைபகமா நடத்தக்கூடிய ஒரு விஷயம் இந்த பங்குனி உத்திரம். அன்னைக்கு பெருமாளும் தாயாரும் விடிய விடிய சேவையாகி திருமஞ்சனம் பண்ணிண்டு அடுத்த நாள் காத்தால பெருமாள் நம்பெருமானார் ஆகப்பட்டவர் மூலஸ்தானத்துக்கு ஏறிடுவார்.
தாயார் அதே போல பங்குனி உத்திரத்தை முடிச்சுட்டு ஆஸ்தானத்துக்கு ஏல்வா. எப்படி நம்பெருமான் மூலஸ்தானத்துக்கு ஆஸ்தானத்துக்கு போனாலும் கூட கோரதன்ற மாதிரி பங்குனி உத்திரத்துக்கு அடுத்த நாள் அன்னைக்கு சின்ன தேர், எப்பவுமே சித்திரை தேர், ஆடித்தேர், தைத்தேர் இதெல்லாம் ஒரு ஊருக்கு ஒவ்வொரு ஊருக்கு உகந்தது. எப்படி சித்திரை தேர் பார்த்தசாரதிக்கு சித்திரை அல்லிக்கேணி பார்த்தசாரதிக்கு சித்திரை தேர் ரொம்ப விசேஷம். அதே போல நம்பெருமானாருக்கும் விசேஷம். அதே போல ஆடிப்புறம்னு சொன்னாலே தெரியும் எல்லாருக்கும், திருவாடிப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆடி தேர். ஸ்ரீவில்லிபுத்தூர் தேரை அசைக்கவே முடியாத அந்த தேரை, அந்த தேரில் ஆண்டாள் ஏழ்வா. அப்படிப்பட்ட ஒரு விசித்திரமான, அதாவது எல்லா தேருமே வந்து நேர கோபுரமாட்டம் தான் இருக்கும். ஆனால் நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் தேரை போய் பாருங்க, திரு ஆழி தேருன்னு பேர் அந்த தேர். ஆழிண்டே வருமா, அவ்வளோ ஆச்சரியமான ஒரு தேர். அதே போல தைத்தேர், தைத்தேருக்கு ரொம்ப விசேஷமான ஒரு திவ்யதேசமாகப்பட்டது இவுள் கடந்தான். திருவள்ளூர்ல இருக்கக்கூடிய திருவள்ளூர் வீரராகவ பெருமாளுக்கு தைத்தேர் ரொம்ப விசேஷம். பாருங்க, அந்த தேர்ல கூட பெருமாளுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய விஷயமா தான் நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பங்குனி உத்திரத்தை முடிச்சுண்டு அடுத்த நாள் காத்தால பெருமாள் தேர்ல ஏறி வரும்போது ஆச்சரியமான சேவை. தாயார் பாருங்கோ, ஆஸ்தானத்துக்கு போகும்போது மூடு பல்லக்கில் போவா. ஏன்னா ஸ்திரீகள் பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, தான் திருமஞ்சனம் பண்ணியிருந்தாலும் சரி, தலையில புஷ்பம் சாத்திக்கிறதாலும் சரி, நிறைய நகைகள்லாம் சாத்திக்கிறதா இருந்தா கூட கதவை சாத்தின்னு தான் சாத்திப்பாளாம். அப்படியாகப்பட்ட தாயாருக்கு மூடு பல்லக்கில் ஒரே ஒரு மாலையை சாத்திண்டு திருவாபரணத்தை சாத்திண்டு பிரதட்சணமா தாயார் வந்து ஆஸ்தானத்துக்கு ஏல்வா. இப்படிப்பட்ட ஒரு திவ்யக்ஷேத்திரத்துல சித்திரையிலேருந்து பங்குனி மாதம் வரையும் நம்ம நடக்கக்கூடிய உற்சவங்கள்ல நம்பெருமான் வந்து பங்குனி மாசத்தில் நடக்கக்கூடிய உற்சவத்தையும் பார்க்குறோம். பாரெல்லாம் போற்றக்கூடிய ராமபிரான் ஸ்ரீராம நவமி, ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. எப்படி பாருங்க, Ramar அயோத்திய ராமா தசரத ராமா, அந்த Ramar ஆகப்பட்டவர். ஏன்னா ரங்கநாதர் என்ன சொல்லியிருக்கேன், யசோதா ஆராதித்த பெருமாளா இருந்தாலும் கூட ராமலால் பூஜிக்கக்கூடிய பெருமாள், ராமரால் பூஜிக்கக்கூடிய பெருமாளாகப்பட்டவர் ரங்கநாதர். அப்படிப்பட்ட ஒரு ரங்கநாதருக்கும் ஸ்ரீராமநவமி உற்சவம் அந்த ஊர்ல போய் பாருங்கோ. ஆயிரங்கால் மண்டபத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா Ramar சன்னதி, ஆஜான பவனா இருப்பார் கோதண்ட Ramar. கையில வில்லம்போட சீதை பிராட்டியோட லக்ஷ்மணனோட ஆஞ்சநேயரோட அந்த பெருமாள் நிறைய கவசங்கள்லாம் சாத்திண்டு அந்த ராமரை நீங்க சேவிக்கணுமே.
நேர பார்வையில் இருப்பார். இதே திவ்யதேசத்துல திருப்பதியில போய் நீங்க Ramar ஐ சேவிச்சீங்கன்னா தலையை கொஞ்சம் சாச்சுண்ட மாதிரி இருப்பார். ஏன்னு கேட்டா அந்த சீனிவாசரோட அழகை பார்க்கறதுக்கு Ramar தலையை சாட்சிக்கிறாராம். அப்ப பாருங்க, சக்கரவர்த்தி திருமகன் யாரு? ராமபிரான். அந்த ராமநவமி உற்சவம் 10 நாள் நடத்திப்பார். எப்படி கிருஷ்ணருக்கு குழந்தையா நம்ம நினைச்சுட்டு விதவிதமான பட்சணங்கள் எல்லாம் பண்ணுவோம். அவர் ஆயர்குலத்தில் பிறந்த கண்ணன். ஆனா நம்ம சக்கரவர்த்தி திருமகன் என்ற கூடிய ராமபிரான் சக்கரவர்த்தி பார்த்துக்கோங்க, அவ்வளோ ஒரு பெரிய பணக்கார குடும்பத்துல பிறந்திருந்தாலும் கூட அவருக்கு நம்ம பண்றது என்னன்னு கேட்டீங்கன்னா வடபரப்பு பானகம் நீர்மோர். இன்னைக்கும் நீங்க போய் எல்லா திவிதேசத்துலயும் பெருமாளுக்கு பண்ற மாதிரி Ramar நவமி அன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா அவருக்கு வடபருப்பு பானக நீர்மோர் தான் சுவாமிக்கு நைவேத்தியம் செய்வா. அப்படிப்பட்ட ஒரு ஏழ்மையான ஒரு பெருமாளா போற்றக்கூடிய பெருமாள் தான் ராமபிரான். ஆனா அவருக்கு பேர் என்ன? சக்கரவர்த்தி திருமகன். அப்படிப்பட்ட ஒரு பங்குனி உத்தரத்துல பெருமாளும் தாயாரும் பங்குனி உத்தரத்துல நடத்துகிறார் ராமபிரான் ஸ்ரீராமநவமி உற்சவம். மற்ற மாசங்கள்லாம் பெருமாளுக்கு ஒவ்வொரு உற்சவங்களா வரும். ஆனா அந்த பங்குனி மாசத்துல பாருங்க, Ramar உம் வைபவமா கொண்டாடிக்கிறார், நம்பெருமானாரும் பங்குனி உத்தரத்தை கொண்டாடிக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான கஷேத்திரத்துல நம்ம ரங்கநாதரை பத்தி பேசிட்டு இருக்கோம். அதோடைய அர்த்தத்தை அத்தனையும் நம்ம தெரிஞ்சுட்டோம். அதை பிரகாரம் பார்த்தீங்கன்னா பெரிய பிராட்டியார் பெரிய பெருமாள்.